வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவதுங்க, சொத்து வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. இது வந்து க காலி இடம்தான். இதை நீங்கள் உடனே வாங்கினா வீடு கட்டலாம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு, வீடுகள்லாம் வந்திருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து போய்கிட்டும் இருக்குது. அதனால் நல்ல குட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தான். ரோடு விட்டு நீங்கள் பார்த்துக்கங்க. நல்ல குட் இன்வெஸ்ட்மெண்ட்டு இதுங்க. நீங்கள் இதை நினச்சலாம் ஃப்ளாட்டாக கட்டி வாடகைக்கு விடலாம், இல்லைனா சின்ன சின்ன வீடாகவும் கட்டி அதை இதை நினச்சலாம், ஏ இது விற்கவும் செய்யலாம். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ராப்பர்ட்டிங்க. வீடு கட்டியும் விற்கலாம், வீடு கட்டி வாடகைக்கும் விடலாம். நீங்கள் சொந்தமாக பெரிய பங்களா கட்டியும் இதில் வரலாம். வங்கி ஏலம், காலி நிலம், மாங்காடு. நிலப்பரப்பு எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது சதுரடி, இருபது சென்ட்டுங்க. பிசிக்கல் பொசிஷனுங்க இது. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து ஒரு கோடியே எண்பது லட்சத்து முப்பதாயிரம். ஒரு கோடியே எண்பது லட்சத்து முப்பதாயிரம். ஏழாம் தேதி ஜூன் மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இஎம்டி சமர்ப்பிப்பான கடைசி தேதி ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நீங்கள் உடனடியாக கட்டுமானத்தை தொடங்கலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்து வேணுங்கிறவங்க வேலாயுதம் அஸ்வின் எனக்கு உடனே அழைங்க. எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.